ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ரிப்போர்ட்டர் விசன் அறுபது அடி அகலம் உள்ள மறுகால் வாய்க்காலை காணவில்லை கண்டுபிடித்து தர விவசாயிகள் கோரிக்கை திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா வடமதுரை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வடமதுரையின் ஒட்டுமொத்த கழிவுகளையும் சேரும் இடமாக உள்ளது மந்தை குளம் இது சுமார் முப்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது கோத்துக்கரையின் மீது கடந்த ஆண்டு சுமார் ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நடைபாதை மேடை அமைத்து தினசரி சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர் இந்த குளத்திற்கு வடமதுரை ரயில்வே ஸ்டேஷன் தொடங்கி அனைத்து தெருக்களிலிருந்தும் வரும் கழிவு நீர் மந்தை குள சென்று சேர்கிறது கடந்த சில நாட்கள் பெய்த மழைக்கு குளம் முழுவதும் நிரம்பி காணப்படுகிறது மந்தை குளத்தின் கழிவு நீர் மறுகால் பாயும் நிலையில் உள்ளதால் அறுபது அடி அகலம் உள்ள மறுகால் பாயும் வாய்க்கால் முழுவதும் கழிவு நீர் மற்றும் கழிவு குப்பைகள் நிறைந்து கால்வாய் முழுவதும் அடைப்பு ஏற்பட்டு உள்ளதால் மழை வெள்ள நீர் மறுகால் வாய்க்காலில் உள்ள கழிவு நீர் வெளியே செல்ல முடியாமல் ஊருக்குள் கழிவு நீருடன் கலந்து மழை நீர் தெருக்களில் தேங்கி நிற்பதால் அப்பகுதி முழுவதும் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் இருக்கின்றனர் இது சம்பந்தப்பட்ட திண்டுக்கல் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கு மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டாக உள்ளது மேலும் இது மழைக்காலம் என்பதால் இதனை கருத்தில் கொண்டு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட மதுரை பேரூராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு மறு கால்வாய் வாய்க்காலில் கொட்டப்பட்டுள்ள கழிவு குப்பைகளை அகற்றி அப்புறப்படுத்தி மந்தை குளத்திற்கான மறுகால் வாய்க்காலை சீரமைத்து மழைநீர் மறுகால் வாய்க்கால் வழியாக மழைநீர் வெள்ளம் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர் திண்டுக்கல் மாவட்டம் வேடசுந்தூர் தாலுகா வடமதுரை பேரூராட்சிக்கு கட்டுப்பட்ட மந்தை குளம் அப்படிங்கிறது வந்து வடமருளுக்கு கழிவு நீர்கள் பூரா அதுக்குள்ளே தான் வந்து உள்ளே போய் விழுந்து இப்போ இது வந்து இந்த ம மழை அதிகமாக பெஞ்சிருக்கனால மறுகால் பாய்றதுக்கு அந்தளவுக்கு தண்ணி நிரம்பிடுச்சு மீண்டும் இன்னொரு மழை பெய்ஞ்சிச்சின்னா அந்த தண்ணி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பாக இப்போ குளத்தில் தண்ணி நிற்கிது அப்படி இருக்கிற பட்சத்தில் நீண்ட நாளாகவே இந்த மறுகால் வரக்கூடிய வழி வந்து இருந்து மருந்து இதில் உள்ளே நுழையிறதுக்கு அறுபது அடி பாதை நீர் ஓட இதில் இருக்குங்க அரசாங்க இதிலே இருக்குது இந்தவர்கள் இருக்குது இதை ஆக்கிரமிப்பு செஞ்சு ரெண்டு மூணு பேர் வந்து கட்டடமாக கட்டி அந்த இடத்த மறைச்சிட்டாங்க அப்படிங்கும்போது தண்ணி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை இந்த தண்ணி இப்போ எப்படி போகும்னு கேட்டிங்கன்னா ரோட்டு வழியை பொதுமக்களுக்கு இடையாக தான் வரும் இதனால் பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது இது சம்மந்தமாக நாங்கள் முன்னாடியே வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இப்போ இவர் முதல்வர் ம இதில் வந்து மனு கொடுத்தோம் கொடுத்து ஒப்புதிகிட்டு கொடுத்துருக்காங்க ஆனால் இதுக்கு வந்து எந்த பலனும் இதுவரைக்கும் இல்லை இந்த பாருங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் காசி கொடுத்துருக்கோம் இன்றைக்கி இது சம்மந்தமாக எங்கள் இப்போ பின்னாடி குடியிருக்கக்கூடிய வீட்டு ஓனர் வந்து நான் இதை எடுக்கலைன்னா தீக்குளிச்சுருவீங்க சொல்லி ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தினார் பேர் சொல்லி அதுக்கு வந்து ஜான் முத்தே அப்படின்றவர் இதை வந்து இப்போ எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க வந்து இந்த ஓடையை நாங்கள் எடுத்து தரோம்னு சொன்னாங்க ஆனால் இது மாதிரி பலமுறை சொல்லிட்டாங்க இது வரைக்கும் செஞ்சு தரலை இதை செஞ்சு தர வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும் இதை கூடிய சீக்கிரம் செஞ்சு தரணும்னு சொல்லி கலெக்டர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை மனுவாக தெரிவிக்கிறோம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசுந்தர தாலுகா வடமேரிக்கு இருந்து நாங்கள் பேசுகிறோம் என்னோட பேர் சீனிவாசன் அண்ணன் பேர் ஜானே அவன் பேர் சக்தி கணேசன் தொம்பி பேர் ராமூர்த்தி நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து மந்தைக்குளம் இருக்குது அந்த மர மந்தைக்குளத்துலேருந்து மறுகால் போகக்கூடிய வழி இதுதான் இந்த வழியை தான் மறுகாலம் போனால் இந்த வழியை மறுத்து எல்லா வீடுகளும் ஆத்திரம் பண்ணி கட்டியிருக்காங்க இதை அகற்ற கூறி நாங்கள் கலெக்டரேட்டை எல்லா பக்கம் நிறையா மனு கொடுத்துருக்குறோம் ஆனால் அந்த மனுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படலை அதனால் த நல்ல சரியான தீர்வு வேணும்னு நாங்கள் இதை உங்கள்கிட்ட சொல்கிறோம்